சரி, இப்போது பக்கானே நோய் என்று சொல்லப்படுகின்ற யானை கொம்பு நோய் நெல் பயிரில் ஏன் வருகிறது என்று பார்ப்போம். ஃபியூசேரியம் ஃபுஜிகுரோய் எனும் பூஞ்சைதான் இந்நோய் வருவதற்கான காரணம். பக்கானே என்ற சொல்லுக்கு ஜப்பான் மொழியில் முட்டாள் நாத்து என்று அர்த்தமாம். ஏனெனில் பாதிக்கப்பட்ட நாற்றுகள் பயிரை விட சற்று உயரமாக வெளிர் பச்சை நிறத்தில் ஒரு தண்டு போல் வளரும். அதுல கதிர் வராது. காலியான விதைகள் அதிகம் உருவாகும். பாதிக்கப்பட்ட நாற்றுகளை எளிதில் வேர்ப்பகுதியில் இருந்து பிடுங்க முடியும். சரி, இந்த நோய் எப்படி பரவும் என்று பார்ப்போம். ஒன்று, விதை மூலம் பரவும். அதாவது விதையின் உள்ளே அல்லது மேலே நோய் பூஞ்சை இருக்கும். இரண்டு, நீர் மற்றும் நிலம் வழியாகவும் பரவும். சரி, நோய்க்கு சாதகமான சூழ்நிலை எது என்று பார்ப்போம். ஒன்று, அதிக வெப்பநிலை. இரண்டு, அதிக ஈரப்பதம். மூன்றாவது, பாதிக்கப்பட்ட விதைகள் பயன்படுத்துதல். சரி, இந்த நோயை எப்படி கட்டுப்படுத்துவது என்று பார்ப்போம். ஒன்று, விதை நேர்த்தி செய்யலாம். இரண்டு, அறுபது டிகிரி வெப்பநிலை உள்ள வெந்நீரில் விதைகளை பத்து நிமிடம் ஊற வைக்கவும். மூன்றாவது, கார்பெண்டஜிம், ட்ரைஃப்ளோக்சிஸ்ட்ரோபின் ஓ டெபியூகோனசோல் போன்ற பூஞ்சைநாசினி மருந்துகள் தடவி விதை சிகிச்சை செய்யவும். இயற்கை வழியில் இந்நோயை எப்படி கட்டுப்படுத்துவது என்று பார்ப்போம். Trichoderma viridi, Pseudomonas fluorescens போன்ற பயோகண்ட்ரோல் ஏஜென்ட்ஸ் மூலம் விதை சிகிச்சை செய்தால் இந்நோய் வராமல் தடுக்கலாம்.